தோ பரமசிவம் என்பவர் கூட நான் நிறைய பேசியிருக்கேன். அவர் இந்த மாதிரி ஆய்வுகளில் வந்து ஒரு பேராசிரியர், மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இருந்தவர், அவருக்கு இல்லை. அப்போ என்ன இருக்குன்னா, அவர் கூட நான் நிறைய பேசிட்டு இருந்திருக்கிறேன். நீங்கள் வந்து இரும்பு, பழைய இரும்பு உருக்கின இடமெல்லாம் அவர் கூட போய் எல்லாம் அவர் போய் அதையெல்லாம் பார்த்துருக்கிறார்.
ஓ!
அப்போ என்ன வருதுன்னா, நீங்கள் ஏன் ஆதிச்சநல்லூரை, ஆதிச்சநல்லூர் என்பது ஜெர்மன்காரன் ஒருத்தன் வந்து செஞ்சு போட்டு போகிறான், அதுக்கப்புறம் வர்றான், அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம அந்த படம் புக்கெல்லாம் எடுத்து வைக்கிறேங்க. நம்ம இதை பற்றி இன்னொருக்காக பேசுவோம்.
ம், ம், ம்.
அவ்வளோ கருவிகள் கிடைக்குது. அப்போ நம்ம என்ன கேட்குறேன்னு சொல்லிச்சுன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் வந்தவுடன் தான் வந்துக்கிட்டு இங்கே என்ன சிக்கல் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூர்வகுடி மக்களை திராவிடர்கள் என்று சொல்லி அந்த திராவிட நாகரிகம்தான் அங்கே இருந்தது அப்படிங்கிறத வந்துக்கிட்டு வச்சிட்றாங்க. இப்போ இவங்க நிறைய விஷயங்கள் சரஸ்வதி அதுதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்களுடைய பூர்வகுடியை அங்கீகரிக்காத போக்கு இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். அது பூர்வகுடி ஆளாக கூட இருக்கலாம்.
ம், ம்.
நீங்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஒட்டுமொத்தமான இந்தியா, இந்த நாவலந்தீவு, இந்த இந்தியாங்கிற பேருக்கு முன்னாடி நம்மளை நாம நாவலந்தீவு, அவங்க ஜம்பு தீவுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்படி நீங்கள் அழைச்சிக்கிட்டீங்க. நாவலந்தீவு இது ஒரு துணை கண்டம் இல்லைங்களா?
ம், ம்.
ஏன் துணை கண்டம்னா பல்வேறு மொழிகள் பேசுகிறாங்க. ஐரோப்பாவில் பேசுகிறவங்களை விட இங்கே அதிகமான மொழி, உலகத்திலே அதிகமான மொழிகள் வந்து அதெல்லாம் எண்ணிக்கை டேட்டாவை எடுத்து வச்சுட்டு பேசணும்.
ம். ம், ம்.
ஆயிரக்கணக்கான மொழிகள் எல்லாம் இங்கே வந்து இருந்திருக்குது. அப்போ நீங்கள் வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உலக வரலாற்றிலேயே வந்துக்கிட்டு கீழடி என்பது ஒரு பாத்திரத்தை வகிக்குது. சிவகலை இரும்பு வந்து அந்த ஹிட்டைட்ஸ்ன்னு சொல்லி போட்டு துருக்கி படத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இது கிட்டத்தட்ட இன்றிலிருந்து 5000 ஆண்டு வரைக்கும் போகுது.
ம், ம். அதற்கு முந்தைய காலம்.
ஆமாம். அப்போ உங்களுக்கு என்ன வருது அப்படின்னா, உலகம் இதுவரைக்கும் ஐரோப்பியர்களுடைய அகழ்வாய்வின் அடிப்படையில் வரலாறு எழுதப்பட்டிருந்ததை வந்து இப்போ ஐரோப்பியர்கள் எழுத வரலாற்றை நம்ம மாற்றி எழுதணும்னு இந்த அரசியல் கட்சி சொல்லுது இல்லைங்களா?
ம்.
அது தப்பாக எழுதிட்டாங்கன்ட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்குது இல்லை, அப்போ நீங்கள் மாற்றி அது அது வந்து இப்போ தமிழ்நாடுன்னா தமிழனுக்கு போயிடுது.
அதற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு.
ஏன்னா அந்த எழுத்து வடிவம் என்பது வந்து நீங்கள் வந்து இதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசோகருடைய கல்வெட்டுக்கள் அது அந்த எழுத பிராமின்றீங்க, அது வந்து கிமு 300க்கு வருது.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து இந்த பொருந்தல் இதுலையே அதுக்கு முன்னாடி இன்னொரு அது பேர் வர மாட்டேங்குது. இதுலேயே வந்து காராஜன் ஒருத்தர் வந்து சொல்லும் பொழுது 500 கொண்டு போயிடுறாரு.
ம், ம்.
நீங்கள் வந்து என்ன விஷயம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிராமி என்பது வந்துக்கிட்டு அதுக்கு பேர், இதையும் தமிழ் பிராமின்னு சொல்லிட்டீங்க. அப்படியே சொல்ல வேண்டியதில்லை, இது தமிழ் முன்னாடியே வருது, இங்கேயும் வருது, ஸ்ரீலங்காக்குலேயும் கிடைக்குது, இலங்கையிலையும்.
ம், ம்.
அப்போ இந்த எழுத்து வடிவத்திற்கும் பழைய சிந்துவெளி எழுத்து அந்த குறியீட்டு வடிவங்களுக்கு நிறையா வந்து சில ஒற்றுமைகள் எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு வகுப்பறையில் உட்கார்ந்து கொண்டு வந்து இந்த எழுத்து வடிவங்கள் எல்லாம் எப்படி வந்து ஒத்து போகுது.